பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா ஆச்சு. ஆண்கள் வெளியே சென்றால் யாரும் தவறாக பேசுவதில்லை. ஆனால் அதுவே ஒரு பெண் வெளியே சென்றால் பெண்கள் மீது கைகளை வைத்தால் அவர்களுக்கு தர வேண்டிய தண்டனை ஆயுள் தண்டனை அல்ல, மரண தண்டனை. சான்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்ற அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், பெண்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது வீடா சமுதாயமா என்று. நான் கூறுகிறேன், பெண்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது வீடும் தான் சமுதாயம் தான். ஏனென்றால் பெண்கள் பிறந்தவுடனே கள்ளிப்பாலை ஊற்றி கொல்லத்தான் பார்க்கிறார்கள். அடுப்பூதும் பெண்ணிற்கு படிப்பதற்கு என்று பெண்களை பள்ளிக்கு அனுப்புவதில்லை. பைகளை சுமக்க வேண்டிய வயதினிலே பிள்ளைகளை சுமக்கின்றனர். பெண்கள் சிரித்தால் கூட இந்த சமுதாயம் பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா ஆச்சு என்று கேலியாக தான் சொல்கிறார்கள். இவ்வளவு துயரத்தையும் தாங்கி வீட்டிலிருந்து வெளியே வந்து சமுதாயத்தில் இருந்தால் அப்பொழுதும் துயரம்தான். பாலியல் தொல்லை, பலாத்காரம் போன்ற பல பிரச்சனைகளுக்கு இன்வால்வ் ஆகிறார்கள். கல்பனா சாவ்லா, இந்திரா காந்தி போன்றவர்கள் ஏன் சாதிக்கவில்லையா? அதுபோலத்தான் நாமும் தடைகளை உடைத்தெறிந்து நாமும் முன்னேற வேண்டும். மயில்களின் கால்களை உடைத்து பெண்களின் மரியாதை சுதந்திரத்தை பறித்து இந்த சமுதாயம் பெரும் அவமானத்தை கொண்டுள்ளது. ஆண்கள் வெளியே சென்றால் யாரும் தவறாக பேசுவதில்லை. ஆனால் அதுவே ஒரு பெண் வெளியே சென்றால் அவளை கேலியாகத்தான் எண்ணுகிறார்கள். பெண்கள் மீது கைகளை வைத்தால் அவர்களுக்கு தர வேண்டிய தண்டனை ஆயுள் தண்டனை அல்ல, மரண தண்டனை. என்று ஒரு நாள் பெண் வெளியே தனியாக இரவு நேரத்தில் செல்கிறார்களோ அப்பொழுதுதான் நம் நாடு முழுமையாக சுதந்திரம் அடைந்தது என்று நான் கூறுவேன். நெடுந்தூர பயணத்தில் கல்லும் குத்தும் முள்ளும் குத்தும், தூக்கி எறிய எறிய இன்னொன்று முளைத்து கொண்டுதான் இருக்கும். கல் குத்தி விட்டதே நீ நின்று விட்டால் அந்த இடத்தில் உன் பயணம் முடிந்துவிடும். வலியை தாங்கி கொண்டுதான் சற்று நடந்து பார்ப்போமே, வழியில் தானே நல்ல வழியும் கிடைக்கும். அடிமேல் அடி விழுந்தாலும் தலையில் இடையே விழுந்தாலும் இளைப்பாறாமல் பயணிப்போம். இந்த பயணத்தில் என்றாவது இனிய பயணமாகும் என்று நம்பிக்கையில். வாழ்க்கையில் நாம் நினைப்பது போல் அமைவதில்லை, ஆனால் வாழ்க்கை நாம் நினைப்பது போல் மாற்ற முடியும். பெண்ணே, காலம் கடந்து போச்சு, விழித்திடு. உலகை நினைத்து புலம்பாதே, உன்னை நினைத்து வருந்தாதே, இறைவன் இருக்கிறான் கலங்காதே, உன் திறமை இருக்கு மறவாதே. வீழ்ந்தால் தான் தவறு, வீழ்ந்து கிடந்தால் தவறல்ல. வாழ்க்கை தனியாக போராடுகிறேன் என்று வெற்றி கிடைக்குமா என்று வருந்துகிறாயா? இல்லை, நீ போராடுவதே தனியாகத்தான் என்று பெண்ணை பேணுவோம், பெண்ணுரிமையை காப்போம் என்று எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.